நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ஆசிரியர் வேலைவாய்ப்பு அதை பற்றிய செய்தித்தாளில் வந்த பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது சென்னை தாம்பரத்தில் உள்ள PM Sri Kendriya Vidyalaya பள்ளியில் ஆசிரியர் நேரடி ஆட்சேர்க்கை மூலியமாக வேலைவாய்ப்பு அறிவிக்கை அறிவித்துள்ளார்கள். அதை பற்றிய தகவலை நாம் பார்ப்போம். அதாவது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் மற்றும் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கான நேரடி ஆட்சேர்க்கை மூலியமாக வேலைவாய்ப்பு நடைபெறுவதாக அறிவித்திருக்கிறார்கள். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை பொறுத்தவரை வேதியியல் பாடத்திற்கான முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடத்தை அறிவித்திருக்கிறார்கள். அதாவது பிஜிடி கெமிஸ்ட்ரி. இதற்கான கல்வித் தகுதியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி பிஎட் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஸோ இது குறைந்தபட்சம் 50% அதிகமான மதிப்பெண்கள் பெற்றிருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். MSc chemistry or MSc bio chemistry படித்தவர்கள் இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கலாம். கூடுதலாக கட்டாயமாக பிஎட் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ இந்த பணியிடத்தை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா இது ஒரு தற்காலிக பணியிடம் தான். இதற்கான மாத சம்பளம் 27,500 என்று அறிவித்திருக்கிறார்கள். அதே போன்று பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை பொறுத்தவரை இங்கிலீஷ், சான்ஸ்கிரிட் மற்றும் மேத்ஸ் பணியிடங்களை அறிவித்திருக்கிறார்கள். இதற்கான கல்வித் தகுதியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 4 years integrated degree course என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது தற்பொழுது NCERT அடிப்படையிலான இன்டகிரேட்டட் கோர்ஸ் அல்லது பேச்சுலர் டிகிரி ப்ளஸ் பிஎட் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் கூறியிருக்கிறார்கள். இதில் ஏதாவது ஒரு முறையில் தேர்ச்சி பெற்றிருந்தால் இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கலாம். குறைந்தபட்சம் 50% அதிகமான மதிப்பெண்கள் பெற்றிருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். ஸோ இந்த பணியிடத்திற்கான சம்பள வீதத்தை பொறுத்தவரை 26,250. இதுவும் ஒரு தற்காலிகமான பணியிடங்கள் தான். இந்த பணியிடத்திற்கான நேர்முகத் தேர்வு நடைபெறும் நாள் 3 செப்டம்பர் 2024 காலை 9 மணி. இந்த பணியிடங்கள் பற்றியான மற்ற விவரங்களை அறிய விரும்பும் நண்பர்கள் கீழ்கண்ட இணையதள முகவரியில் தெரிந்து கொள்ளலாம். no2tambaram.kvs.ac.in என்ற இணையதளம் மூலியமாக மற்ற விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். அதே போன்று தொடர்பு எண்ணையும் கொடுத்திருக்கிறார்கள். 9159588264 இந்த எண்ணிலும் தொடர்பு கொண்டு மற்ற விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்பு மற்றும் போட்டித் தேர்வுகள் குறித்த பல்வேறு தகவல்களை அறிய எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.